Vidyasree Subramaniam thought for the day. Nineteen டுவெண்ட்டீஸ்க்கு முன்னாடி யூஎஸ்க்கு குழந்தைங்களை அனுப்பணுன்னா நம்ம வந்து மெயில் சர்வீஸ் மூலியமாகவே அனுப்பலாமா, போஸ்டல் சர்வீஸ் மூலியமாகவே அனுப்பலாமா? அப்போது இந்த ஏன்னா நம்ம வந்து ஒரு குழந்தைய வந்து ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னா நம்மளே கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரும்போது நமக்கு வந்து மூணு நாலு செலவாகும் இல்லையா? அதனால அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மெயில் சர்வீஸ் மூலியம் அனுப்புவாங்க. அந்த மெயில் சர்வீஸ் அப்படின்னா ட்ரெயினில் போவாங்க, இன்னும் பல வகையான வண்டியில் மாறி மாறி போயிட்டே இருப்பாங்க. அப்போ அதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன இருந்ததுன்னா, அந்த குழந்தைங்க வந்து இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி மூணு கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்போ அதுக்கு அவங்களுக்கு வந்து ஸ்டாம்ப் ஓட்டுவாங்களே, அந்த ஸ்டாம்ப் பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெஸ்ஸில் ஒட்டியிருப்பாங்களாம். சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரெயினில் ரொம்ப தூரம் போகும்போது அந்த குழந்தைங்கள அங்கே இருக்கிற அந்த ட்ரெயின் ட்ரெயினில் செக்கர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து அவங்கள பார்த்துக்குவாங்களாம். பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுத்து அவங்கள வந்து கவனித்து நல்லா வந்து பத்திரமா கொண்டு போய் சேர்த்திருவாங்களாம். இது ஒரு ஒருத்தர் வந்து வேர்ஜீனியாலேருந்து ஃப்ளாரிடாவுக்கு குழந்தைங்கள ஏழ்நூறு மைல் வந்து மெயிலே அனுப்பிச்சிருக்காரு. இது ஒரு சின்ன தகவல். ஸோ இந்த மெயில் சர்வீஸ் வந்து அந்த காலத்துலேயே ரொம்ப நல்லா இஃபெக்டிவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பல பல வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் இன்னும் எங்களோ என்னோட பாட்டனார் வந்து தாத்தாவோட அப்பா பாட்டனார் வந்து என்ன பண்ணுவார்னா, அவருக்கு வந்து இந்தியா ஃபுல்லாகவுமே சுற்றிருக்காராம். அந்த இந்தியா ஃபுல்லாகவே எதில் சுற்றிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த மாட்டு வண்டியில் தான் இது போகுமா, போஸ்டல் சர்வீஸ் போகுமா. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்களா, அந்த போஸ்டல் சர்வீஸில் இந்த ஊர்லேருந்து அந்த ஊரில் போய் நிறுத்திட்டு அப்புறம் இன்னொரு வண்டி எடுத்துட்டு போவாங்களா. ஸோ எங்கள் பாட்டனார் வந்து அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு இந்த போஸ்டல் வண்டி மூலியமாக போயிருக்காரு. ஸோ இந்த இதை படிக்கும் போது எனக்கு அந்த ஞாபகம் வந்து சரி உங்களோட ஷேர் பண்ணலான்னு பார்த்தேன். ஸோ நம்ம வந்து எல்லா டைமும் வந்து நேரில் போய் கொடுக்கறதோட நம்ம மெயில் சர்வீஸ் நல்லா எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம். நம்மளோட போஸ்டல் சர்வீஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். எப் கொரியர் வந்து ஆக்சுவலி it's costly. நம்ம வந்து போஸ்டல் சர்வீஸ் அனுப்பிச்சோம்னா ரொம்ப சீப்பாக இருக்கும், அதுவும் கரெக்டாக டைமுக்கு போயிடுது. அது ஸ்பீட் போஸ்ட் இருக்குது, அதில் வந்து அக்னாலேஜ் பண்ணுறாங்க, எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம போஸ்டல் சர்வீஸை நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஓகேயா?